புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தின் கீழ் நெல்லை மாவட்டத்தில் 83 கல்லூரிகளைச் சேர்ந்த 5181 மாணவிகளுக்கு சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர் கே என். நேரு ஆகியோர் வங்கி பற்று அட்டையை வழங்கினர். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தினை தூத்துக்குடியில் முதலமைச்சர் mkstalin தொடங்கி வைத்ததை தொடர்ந்து நெல்லை பாளையங்கோட்டை நேருஜி கலையரங்கில் நடந்த நிகழ்ச்சியில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என். நேரு ஆகியோர் 83 கல்லூரிகளைச் சேர்ந்த 5181 மாணவிகளுக்கு வங்கி பற்று அட்டையை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், மேயர் கிருஷ்ணன், துணை மேயர் KR Raju உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.